Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு மூன்றாம் ஈத்து மாடு கடைப்பல் முளைப்பு ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறவை கொடுக்கக்கூடிய ஒரு மாடு வந்து பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க வந்து பார்த்தோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோன்னா மூன்றாம் ஈத்து மாடு கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல மாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா மடிவளம் காம்பு வளம்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்தோம்னா இருக்குது. அதிக கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா கொடுக்கும். மாடு வந்து பார்த்தோம்னா மடி சுரக்கும் போது வந்து பார்த்தோம்னா நல்லா மடியும் வந்து பார்த்தோம்னா எடுத்துரும். முன்மடி பின்மடியில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல முன்மடியும் எடுக்கும், பின்மடியும் எடுக்கும். கண்டிப்பாக வந்து 20 லிட்டர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல பச்சை தீனி நல்ல தீவனம்லாம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு மாடு இந்த மாடு வந்து போச்சு அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா 20 லிட்டருக்கு மேலே 22 லிட்டர் 23 லிட்டர்லாம் கூட வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இரண்டாம் ஈத்துலையும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா இந்த மாடு 20 லிட்டர் 21 லிட்டர் வந்து கறவை கொடுத்து தான் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. மூன்றாம் ஈத்துல வந்து பார்த்தோம்னா இந்த மாடு இருக்கக்கூடிய உடம்பு வளத்துக்கும் மாடு இருக்கக்கூடிய அகலத்துக்கும் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு 22 லிட்டர் 23 லிட்டர் தாராளமாக வந்து இந்த கணக்கும் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா மாடுமே வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு அதிக கறவை திறனிலையும் நல்ல வயசுள்ள மாடும் நல்ல தரமான மாட்டையும் தான் நம்ம வந்து பார்த்தோம்னா பதிவிட்டுட்டு வரோம். இந்த மாடு நீங்கள் இப்போ வாங்கினாலும் ஒரு 4-5 கண்ணுக்கும் வச்சு வந்து பார்த்தோம்னா பயன்படுத்திக்கலாம். நல்ல கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா எடுக்க முடியும். இந்த மாட்டுக்கிட்டே இருந்து 9 மாதம் சினையாக இருக்கிறதாவும் இன்னும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 12 to 13 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மடி லூஸ்லாம் இழுத்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ மடி லூஸில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு, எவ்வளோ அகலமான உடலமைப்பில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கே வந்து பார்க்க வந்தோம்னா பார்க்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா தெரியும். இதே மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கருங்கல் பாளையத்தெல்லாம் போய் வாங்கும்போது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி மாட்டெல்லாம் வந்து 1 லட்ச ரூபாய் கீழே வந்து விலையே சொல்ல மாட்டாங்க. இந்த மாட்டோட விலை விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விற்பனையாளர் வந்து 84,000 வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. 84,000 சொல்லியிருந்தாலுமே வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் அனுசரித்து தருவாங்க, அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல மேய்ச்சலும் மேயக்கூடிய ஒரு மாடு தான். இருந்தாலும் வந்து நல்லா கட்டி போட்டு தீனி போடுற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா நல்லா வந்து பால் கறவை வந்து நமக்கும் வந்து பார்த்தோம்னா எடுக்க முடியும். இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல பால் வந்து எடுக்க முடியும். ஒரு 22 லிட்டர் 23 லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக வந்து இந்த மாடு கொடுக்கும். மாடு இருக்கிறதுக்கு உங்களுக்குமே வந்து பார்த்தா தெரியும் வந்து பால் கறவை வந்து இவ்வளோ கொடுக்குமா கொடுக்காதான்னு சொல்லி உங்களுக்குமே வந்து தெரியும். கண்டிப்பாக இந்த மாடு கொடுக்கும் அப்படின்ற மாடு HF மாடு வச்சிருக்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னாலும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாடு இன்றைக்கி வாங்கிட்டு நீங்கள் வந்து இன்னொரு 10 நாள் கழிச்சு வந்து பார்த்தோம்னா கண்ணு போட்டதுக்கப்புறமோ இல்லை கறந்து காமிச்சு வேறு யார்ட்டையாவது கொடுத்தீங்கன்னா கூட நீங்கள் வாங்கின விலையிலேருந்து குறைச்சி விற்க தேவையில்ல. உங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு 2 ரூபா 3 ரூபா வந்து பார்த்தோம்னா லாபம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாட்டில் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 700 ரூபாய் வரைக்குமே இந்த மாட்டிலேருந்து கறவை திறனும் நமக்கு வந்து பார்த்தோம்னா பால் காசுமே வந்து பார்த்தோம்னா கிடைக்கும். கன்றும் வந்து பார்த்தோம்னா நல்ல கன்றாக தான் வந்து பார்த்தோம்னா ப்ரீடில் இருக்கக்கூடிய கன்றாக தான் மாடு வந்து போடும். வாங்கி பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாட்டை வந்து வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல தீனி கொடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா நல்ல கறவை திறன் எடுத்து நல்ல லாபமும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணி பார்த்து மாடு வந்து வாங்கிக்கோங்க.